ஒரு அரச மரத்தடியில் ஒரு துறவி உட்கார்ந்திருந்தார். அந்த வழியாக வந்த ஒரு அரண்மனை வீரர், ஏ பெரியவரே, இந்த வழியாக யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்டார். அந்த துறவி சொன்னார், இல்லைப்பா, யாரும் வரலை அப்படின்னு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் அரண்மனை அமைச்சரே வந்தார். பெரியவரே வணக்கம், இந்த வழியாக யாராவது வந்தாங்களா அப்படின்னார். இல்லைப்பா, கொஞ்சம் முன்னாடி ஒரு வீரர் வந்துட்டு போனார், அவ்வளவுதான், அதுக்கு முன்னாடிலாம் யாரும் வரலை அப்படின்னு பதில் கொடுத்தார். அதற்கடுத்து அந்த நாட்டின் மன்னரே வந்தார் அந்த வழியாக. இந்த வழியாக யாராவது வந்தாங்களா பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வணங்குகிறேன்னு ஒரு வார்த்தை சேர்த்தி சொல்லி நிதானமாக கேட்டார். அது இல்லாமல் பக்கத்தில் உக்காந்து இவரையே கவனிச்சிக்கிட்டு கேட்டார். அப்போ அந்த துறவி சொன்னார், இந்த வழியாக முதல்ல ஒரு வீரர் வந்தார், அப்புறம் ஒரு அமைச்சர் வந்தார், இதே கேள்வியை தான் அவங்களும் கேட்டாங்க, இப்போ மூன்றாவதாக நீங்கள் வந்திருக்கிறீங்க, அநேகமாக நீங்கள் இந்த நாட்டின் மன்னரா அப்படின்னார். பக்கத்தில் உட்காந்து கவனிச்சதால் துறவிக்கு இரண்டு கண்களும் இல்லை அப்படிங்கிறத நல்லாவே கவனிச்சிக்கிட்டு, கண்களே இல்லாத நீங்கள் அமைச்சரும் வீரரும் வந்தாங்க, நான் மன்னர் வந்திருக்கேன் அப்படிங்கிறத எப்படி சரியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இதில் கண்கள் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல கேட்ட வீரருக்கு வீரருக்கு அதிகாரம் துவனியில் தெரிஞ்சுது. அடுத்து வந்த அமைச்சர் பணிவும் அதிகாரமும் கலந்த துணியில் கேட்டார். ஆனால் உங்கள்கிட்ட பணிவும் பொறுமையும் இருந்தது. பக்கத்தில் வேற உக்காந்து ஒரு இதமாக பதமாக நீங்கள் கேட்ட விதத்திலேயே கண்டிப்பாக மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மன்னரை தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணேன் அப்படின்னாரு அந்த துறவி. ஆக இதற்கெல்லாம் கண் பார்வை வேணுங்கிறது இல்லை. நம்ம எந்த நிலையில் நம்ம பேசுகிறோமோ அதுலேயே நம்ம தகுதி வெளிப்பட்டுடும். எத்தனையோ பேர் பேசுகிற விதங்கள் கவனிச்சிருப்பீங்க, அவங்களோட தராதரமும் அதுலேயே கலந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதை தான் மெச்சூரிட்டி லெவல் அப்படின்னு சொல்கிறது. உண்மை தானே?